வணக்கம் அன்பு நண்பர்களே, மிதுன ராசிக்கான 2023ஆம் ஆண்டு நடந்த ராகு கேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சிக்கான தாந்திரிக பரிகாரங்கள் இது எப்படி என்னன்றதை டிஸ்கிரிப்ஷனில் நான் தாந்திரிக பரிகாரங்கள்னா என்னன்னு போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் புரியும். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்துருங்க, திரும்ப இன்னொரு தடவை எழுதி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ இந்த தாந்திரிக பரிகாரம் நீங்கள் செய்வதன் மூலமாக ஒரு நோட்டில் என்னென்னலாம் அடுத்த 2.5 வருஷத்தில் நடக்கும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் க்ரீன் கலரில் எழுதுங்க. என்னென்னலாம் நம்மளை விட்டு விலகணும், எக்ஸாம்பிள் கடன், ஒரு பிடிக்காத ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அதுலேருந்து வெளில வரணும், ஒரு விஷயத்தில் ஒரு கேஸ் நடக்குது, அது சீக்கிரமாக க்யூர் ஆகணும், அந்த மாதிரி விஷயங்கள். டியூ ஒன்று கட்டிகிட்டு இருக்கீங்க, அது டியூ முடியணும். அது டியூனா 4 வருஷம்னா 2.5 வருஷத்தில் முடியாது. அந்த டியூ உங்கள்கிட்டருந்து வெளியில் போகும்போது உங்களுக்கு வலிக்காத அளவுக்கு அதுக்கான சர்ப்ளஸான பணம் வரும். ஸோ அந்த மாதிரி நெகட்டிவாக உங்களை விட்டு வெளியில் போகணுன்றதை ரெட்டில் எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அடுத்த 2.5 வருஷத்தில் நீங்கள் பாசிட்டிவாக எழுதின விஷயங்கள் பாதி நடந்துடும், முக்கால்வாசி நடந்துடும். நெகட்டிவாக எழுதின விஷயங்கள் உங்களை விட்டு விலகிடும். ஸோ மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பாதாம், சாரி தப்பாக சொல்லிட்டேன், 13 பாதாம் எக்ஸாக்ட்லி, அதாவது சரியாக எண்ணி உடைஞ்சதெல்லாம் இருக்கக்கூடாது, முழு பாதாம் 13 பாதாம் என்ன பண்ணுங்க, வியாழக்கிழமை தோறும் காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் சனி ஓரம் நடக்கும். சனிக்கிழமை மார்னிங் காலையில் 6லேருந்து 7 சனி ஓரம் நடக்கும். அந்த சனி ஓரையில் கடல், குளம், ஏரி இதை தவிர்த்து மற்ற நீர்கள், இப்போ கடலில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அங்கேயே தான் நிற்கும், ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அங்கேயே தான் நிற்கும், குளத்துல தண்ணி அங்கேயே தான் இருக்கும். இதெல்லாம் வந்து நின்று கொண்டிருக்கின்ற நீர். இதை தவிர்த்து ஓடும் நீரில் ஓடுங்க. ஓடும் நீர்னா வாய்க்கால், ஆறு, ஓடை, வாய்க்கால், ஓடை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடும் தண்ணீர். இப்போ இந்த குளம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிற தண்ணி. அதை தவிர்த்து வாய்க்கால், குளம், சாரி வாய்க்கால், ஓடை, ஆறு, இதில் என்ன பண்ணுங்க, சனிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள இப்படி 2 கை அகல பிடிச்சி அதில் 13 பாதாம் எடுத்து தண்ணியில் விட்டுருங்க, ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. இது ஒரு தடவை பண்ணால் போதும், அல்லது 6 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுங்க. இது என்ன 13 பாதாம் அவ்வளோதான். இதை செய்கிற அன்னைக்கு முத நாள் வெள்ளிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, செய்கிற அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். இதை பண்ணிட்டு நேராக வீட்டுக்கு வந்து கால் கழுவிட்டு வீட்டுக்குள்ளே போங்க. அன்னைக்கு குளிச்சுட்டு, இதை காலையில் நேரமாக குளிக்காமல் கூட பண்ணிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சிவன் கோயிலில் போய் ஒரு நெய் விளக்கு ஏற்றிருங்க, அவ்வளோதான். மறுபடியும் நான் சொல்கிறேன் பாருங்க, 13 பாதாம் எக்ஸாக்டாக எடுத்துட்டு 6 மாதத்துக்கு ஒரு தடவை சனிக்கிழமை அடுத்த 2.5 வருஷத்துக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் இது. சனிக்கிழமை அன்று காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள சனி ஓரையில் ஓடும் தண்ணியில் ஓடை, கம்மாய் வராது, ஓடை, ஓடை, ஆறு, வாய்க்கால், இதில் வந்து ஓடுற தண்ணியில் நீங்கள் போட்டு வந்துருங்க. இதில் நீங்கள் போடும்பொழுது கிழக்கு பார்த்து போடுறது நல்லது. நீங்கள் கிழக்கு டைரெக்ஷன்லேருந்து அதை போடணும். கிழக்கு புரியல அப்படின்னா உங்கள் ஃபோனில் டைரக்ஷன் ஒரு ஆப் இருக்கும், அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நேவிகேஷன் ஆப்பில் கிழக்கு டைரெக்ஷன்லேருந்து தண்ணியில் விடுங்க. இது பண்ணும் பொழுது அடுத்த 2.5 ஆண்டு காலம் உங்களுடைய தொழில் வேகமாக வளரும், உங்களுடைய பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், நீங்கள் செய்கிற வேலையில் க்ரோத் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி தங்கத்தால் செய்த டாலர், உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருந்து விரயத்தை கொடுக்கறதுனால தங்கத்தால் செய்த டாலர், ஒரு டாலர் 1 ரூபாய் காயின் சைஸில் ஒரு டாலர் வாங்கி, உங்கள் கையில் பணம் அதிகமாக இருக்குது, மாதம் 1 லட்சம் சம்பளம் வாங்குறீங்கன்னா ஒரு பவுன் வாங்குங்க. மாதம் 10,000 5,000 சம்பளம் வாங்குறீங்களா, ஒரு பொட்டு தங்கம், 1 ml 1 milli தங்கம்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரூபாயில 700 ரூபா வரும், அவ்வளோதான் வரும். இதே 40,000 சம்பளம் வாங்குறீங்களா, கால் பவுன் தங்க காசு வாங்கி அதை பட்டு துணியில கட்டி உங்கள் வீட்டு பூஜை ரூமில் வச்சிருங்க. ஒரு பட்டு துணியில பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. சார் எனக்கு மாசமே நான் 5000 தான் சார் சம்பளம் வாங்குறேன், நான் ஒரு ஆட்டோ ஓட்டுறேன், நான் ஒரு பெயிண்ட் அடிக்கிறேன்ற மாதிரி கடைநிலை தொழிலாளியாக இருக்கீங்களா, உங்களால் தங்கம் வாங்க முடியல, கவலையப்படாதீங்க. ஒரு பொட்டு தங்கன்றது 1000 ரூபாக்குள்ள தான் வரும். அது கூட வாங்க முடியலன்னா பிரச்சனை கிடையாது. மூஞ்சல் 3 முழு மஞ்சள் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் என்ன ஒரு 150 ரூபா வரும். 3 முழு மஞ்சள் வாங்கி அதை பட்டு துணியில கட்டி உங்கள் வீட்டில் கிழக்கு அல்லது வடக்கு திசையில் இங்கே கட்டிடுங்க. தங்கத்தை வாங்கி கோல்டை வந்து வீட்டு ஒரு சாமி ரூமில் பூஜா ரூமில் வைக்கணும். ஒருவேளை யாராவது சொந்தக்காரங்க வந்து தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு பயந்தீங்கன்னா சாமி படத்துக்கு பின்னாடி வைங்க, வெளியிலேருந்து வெளிப்பார்வைக்கு தெரியாத மாதிரி வைங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. தங்கத்தால் செய்த டாலர் பட்டு துணியில் மடித்து பூஜை ரூமில் வைத்து வழிபடலாம். அது வந்து கோல்டு வாங்க முடியலன்னா 3 மஞ்சள் வாங்கலாம். அதே மாதிரி எங்கு சென்றாலும் ஒரு ப்ளூ கலரில் கேப் வாங்கிக்கோங்க. ஒரு இன்ட்ரிக்கு போகிறீங்க அல்லது ஒரு முக்கியமான ஒரு நபரை சந்திக்கிறீங்கன்னா ப்ளூ கலரில் ஒரு கேப் வாங்கி அந்த கேப் போட்டுட்டு போங்க. ஏன்னா ராசிக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு இருக்குது, ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு இருக்குது. அதனால வேலை வந்து கெடும் இந்த வருஷத்தில். அடுத்த 1.5 வருஷத்தில் வேலை விஷயங்கள் ஸ்லோவாக இருக்கும். அதுக்கு ராகுவோட நிறமான ப்ளூ கலர், எக்ஸாக்டான ப்ளூ கலர்னா இந்த கலர் ப்ளூனாலும் ஓகே, இந்த கலர் ப்ளூனாலும் ஓகே, ப்ளூன்னு இருந்தால் போதும், அது வேற கலராக இருக்கக்கூடாது. அந்த ப்ளூ கலர் கேப் வாங்கி போட்டுக்கோங்க. அதே மாதிரி 4 கிலோ முள்ளங்கி, ஒயிட் கலர் முள்ளங்கி வாங்கிக்கோங்க. 4 கிலோ ஒயிட் கலர் முள்ளங்கி வாங்கி அதை வந்து பசுமாட்டுக்கு சனிக்கிழமை தானம் கொடுங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு உங்கள் தலைமாட்டில் வச்சு அதை அடுத்த நாள் காலைல தண்ணி ஊற்றிக்கிட்டு பசுமாட்டுக்கு உங்கள் கையால் தானம் கொடுங்க. போட்டு கீழே போட்டுறாதீங்க, அது கீழே எடுத்து சாப்பிட்டா உங்களுக்கு புண்ணியம் வராது. உங்கள் கையால் நேராக கொடுக்கணும். உங்களுக்கு கையை கடிச்சிருன்ற பயம் இருந்ததுன்னா அந்த நுனியில் பிடிச்சிக்கோங்க, இல்லையா ஒரு விளக்கு மாற்று குச்சியில் சொருவி கொடுங்க. அது வந்து உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. விளக்கு மாற்று குச்சி எடுத்து வாயில பட்டோன்னே இழுத்துக்கோங்க. ஸோ இது மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கால் நடக்க முடியாத கால் ஊனமுற்றவர்கள், கால் நடக்க முடியாமல் இருக்காங்கல்ல, அந்த கையில் ஒரு இந்த கேப் மாதிரி போட்டு நடப்பாங்கல்ல, அந்த இது மாதிரி, அந்த மாதிரி நடக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு ஒரு குளிர்காலத்துக்கு போடுவாங்கல்ல கம்பளி, அது வந்து பிளாக்கு அல்லது நீல கலர், நீலம் அல்லது கருப்பு கலரில் ஒரு கம்பளி வந்து ஒரு தானமாக கொடுங்க. அது ஒரு நல்ல மாற்றம் வரும். உங்களுக்கு அடுத்த 2.5 வருஷத்துக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் வேகமாக நடக்கும். அதே மாதிரி மஞ்சள் நிறத்து செவ்வந்தி பூ, செவ்வந்தி பூவில் மஞ்சள் நிற செவ்வந்தி பூ கிடைக்கும். அது வட்டமான தாமரை பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி அது மேலே மிதக்க விடுங்க. இது வந்து எல்லாருமே பண்ணுங்க. குறிப்பாக இந்த சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சொந்தமாக ஹோட்டல் கடை வச்சுருக்கோங்க, சொந்தமாக பைக் ஷோரூம் வச்சுருக்கோங்க, சொந்தமாக வந்து மளிகை கடை வச்சுருக்கோங்க, ஒரு தாமரத்தில் ஒரு தாமரம் இருக்குல்ல, தாமிரம், அதுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னு சரியாக தெரியலையே, தாமிரம் பித்தளை மாதிரி இருக்கும்ல தாமரம், அந்த தாமிரத்தில் வாங்கி அந்த மஞ்சள் நிற செவ்வந்தி பூவை அதில் மிதக்க விடுங்க. டெய்லியும் என்ன பண்ணுங்க, காலையில் தண்ணியை ஊற்றிட்டு புது தண்ணியை ஊற்றிட்டு தினம் புது பூ போடுங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் உங்கள்கிட்ட நிலம் இருந்தால் ஒரு செவ்வந்தி பூவையே வீட்டில் மரத்தையே நட்டு வளர்த்துங்க. அடுத்த 2.5 வருஷத்துக்கு இப்படி பண்ணுறதுனால உங்கள் பிஸ்னஸ், உங்கள் தொழில், உங்கள் வர்த்தகம் சிறப்பாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இதுதான் ராசிக்கு 10ஆம் இடத்திலையும் ராசிக்கு 4ஆம் இடத்திலையும் சர்வ கிரகங்களான ராகுக்கு எது இருந்தால் செய்ய வேண்டிய பரிகாரம். அதே மாதிரி அடுத்து சில்வர் மோதிரம் போட வேண்டும். ஒரு சில்வர் மோதிரம், ஒரு வெள்ளியில மோதிரம் என்ன ஒரு 500 ரூபா வரும். அதில் வந்து ராசிக்கல் போட்டிங்கன்னா அது உங்கள் ராசிக்கு என்ன கல்லோ அது போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா வெறுமனே உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தினுடைய உருவம் பறித்து வெள்ளியில சில்வரில் வெள்ளி மோதிரம் வலது கை மோதிர விரல்ல, இடது கை மோதிர விரல் அல்லது வலது கை மோதிர விரல்ல போட்டுக்கோங்க, நல்லது வரும். முடிஞ்சால் இடது கையில கூட போட்டுக்கோங்க. பெண்களாக இருந்தீங்கன்னா இடது கழுத்துல கம்மல் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? பிக் ஷாட் செய்ய வேண்டிய பரிகாரம் இது வந்து பணக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, ஒரு தங்கத்தை கம்பி மாதிரி, இந்த பென்சில் மாதிரி, இது பென்சிலே நடுப்புற இருக்கு பார்த்தீங்களா கிராஃபைட்டு, அந்த மாதிரி சின்னதாக ஒரு கம்பி மாதிரி செஞ்சு அதை வந்து என்ன பண்ணுங்க, பாலில் வந்து போட்டுருங்க. நீங்கள் சாப்பிட்ற பாலில் டெய்லி அதை போட்டு அதை வந்து அதுக்குன்னு அதை அப்படியே குடிச்சிடாதீங்க. ஒரு அந்த பாலை வடிகட்டி குடிங்க. பாலில் போட்டு பாலை காய்ச்சி அந்த பாலை வடிகட்டி குடிச்சிட்டு திரும்ப அந்த தங்கத்தை எடுத்து கழுவி வச்சிருங்க. இப்படியே பண்ணுங்க. பெண்கள் என்ன பண்ணுங்க, இடது கையில இடது காதில் ஓட்டை இருந்தால் கம்மல் போடுங்க. அதுக்காக புதுசாக ஓட்டை போட வேண்டாம். இடது காதில் ஏற்கனவே ஓட்டை போட்டிருந்தீங்க அப்படின்னா கம்மல் போடுங்க. ஸோ இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 2.5 ஆண்டு காலம் நடக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். உங்களை விட்டு விலக வேண்டியது ஒவ்வொன்றாக விலகிடும் உங்களை விட்டு. ஸோ நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய பலன்கள் உங்களுக்கு போக போக தெரியும். இது உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் இப்போ என்னெல்லாம் சொன்னனோ அதெல்லாம் ஸ்கிரிப்டாக என்னுடைய டெலிகிராம் சேனலில் நான் 12 ராசி முடிஞ்சோடனே போடுறேன். டெலிகிராமோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த விதமான கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசம். ஸோ இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டும் குரு பயிற்சி சேர்த்து நான் வந்து ஏப்ரல் மாதம் ரெண்டும் சேர்த்து ஒரே வீடியோவை போட்டுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெலிகிராமோட லிங்க் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இருக்குது. எந்த விதமான கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசம். நன்றி, வணக்கம்.